வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவா. Nanban Care You channel மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு முக்கியமான அரசு திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊராட்சிகளிலும் இந்த திட்டம் செயல்பாட்டுல இருக்கு. அப்படி ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தினுடைய பேரு சமுதாய முதலீட்டு நிதி அப்படிங்கிறது இதனுடைய பேரு. இங்கிலீஷ்ல கம்யூனிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டா சிஐஎஃப், சிப்ன்னு சொல்லுவாங்க. தொழில் செய்து பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத நோக்கம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பண்ணுற பொழுது அடுத்தடுத்து வர்ற அரசினுடைய திட்டங்கள் அனைத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும், பயன்பெற முடியும். நீங்க பார்த்து பயன்பெற்றது மட்டும் அல்லாம எல்லோருக்கும் நீங்க ஷேர் பண்றது மூலமாக வீடும் முன்னேறும், நாடும் முன்னேறும். இது ஒரு சமுதாய நலனா கொண்டு நீங்க எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். திட்ட முன்னுரை. இந்த திட்டத்தினுடைய பேரு சமுதாய முதலீட்டு நிதி, கம்யூனிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட், சுருக்கமா சிஐஎஃப், சிப்னு சொல்லுவாங்க. இந்த நிதியை அனைத்து ஆண் பெண் இருபாலரும் தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் இந்த நிதியை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊராட்சிகளுக்கும் இந்த நிதியை விடுவிச்சிருக்கு. இந்த நிதி ஒவ்வொரு ஊராட்சியிலும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு, பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன், சுருக்கமா நம்ம பிஎல்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா குழுவினுடைய கூட்டமைப்பு. எல்லா குழுவும் இந்த பிஎல்எஃப் கீழ் தான் அங்கீகாரம் பெற்று, அரசுடைய அங்கீகாரம் பெற்று இது இயங்குகிறது. சுய உதவி குழுக்களுக்கு இந்த சமுதாய முதலீட்டு நிதியை மாவட்ட நிர்வாக அலுவலகத்திலிருந்து பிஎல்எஃப் வழியாக கொடுக்கப்படுகிறது. இந்த நிதியை பெண்கள் சுய உதவிக்குழு, மாற்றுத்திறனாளி சுய உதவிக்குழு, முதியோர் சுய உதவிக்குழு, இது அரசு அங்கீகாரம் பெற்ற குழுக்களுக்கு மட்டுமே இந்த நிதி விடுவிக்கப்படுகிறது. எனவே அரசு அங்கீகாரம் பெற்ற குழுக்களில் இருக்கிற உறுப்பினர்கள், அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த நிதியை நூறு சதவீதம் நீங்கள் பெற்று பயன்பெறலாம். இந்த நிதியின் மூலமாக என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா தொழிலும் செய்யலாம். வருமானத்தை பெருக்கக்கூடிய, அதிகமாக கொடுக்கக்கூடிய, ஊராட்சிகள்ல செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் நீங்க செய்யலாம். இந்த தொழிலுக்கு தேவையான நிதிகளை நீங்க ஏற்கனவே பிஎல்எஃப்ல இருந்தோ வங்கிகள்ல இருந்தோ வாங்கியிருப்பீங்க. அதையும் மீறி உங்களுக்கு அதிகமா தொகை தேவைப்படுற பொழுது இந்த நிதியை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த நிதி தனிநபருக்கு பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரை தீர்மானத்தின் அடிப்படையில ஒரே தீர்மானத்துல ஒரே நாள்ல உங்களுக்கு இந்த நிதி விடுவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த நிதி யாருக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை உங்க குழு தான் முடி முடிவு பண்ணணும். தீர்மானம் போட்டு அதை விடுவிக்கலாம்.
கடன் தொகை எவ்வளவு வேணாலும் பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம். அது குறைந்த வட்டி, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிக குறைந்த வட்டி, பனிரெண்டு சதவீதம் என்கிற வட்டியை நீங்க தனிநபர் குழுவினுடைய உறுப்பினராகி நீங்க குழுவுக்கு கட்டணும். குழுவினுடைய சேமிப்பை கருதி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கொஞ்சம் நிதியை வட்டியை வந்து அவங்க வச்சுக்கிட்டு பிஎல்எஃப்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கறதுனால ஒன்பது சதவீதம் வட்டியை மட்டும் இவங்க குழு வந்து பிஎல்எஃப்க்கு கொடுக்கணும். இதுதான் இதனுடைய வட்டி விகிதம். வாங்கிய கடனை வைத்து நீங்க சிறப்பா தொழில் செய்து இந்த கடனை முழுமையா நீங்க திரும்பி செலுத்துகிற பொழுது ஊராட்சியில இருக்கிற எல்லா குழுவுக்கும் இன்னும் இந்த நிதி முழுமையா விடுவிக்கப்படலை. ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் குழுக்களுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் அரசு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. மீத உள்ள குழுக்களுக்கு நீங்க வாங்கி கடன் செய்து அதில் வந்த வருமானத்தையும் வட்டியும் திருப்பி செலுத்தின தொகையை தான் இந்த குழு பிஎல்எஃப்க்கு செலுத்தும். பிஎல்எஃப் இன்னொரு குழுவுக்கு, இதுவரை இந்த சமுதாய முதலீட்டு நிதியை பெறாத இன்னொரு குழுவுக்கு அந்த நிதியை பிஎல்எஃப் விடுவிக்கணும். ஆகவே வாங்கிய கடனை தவறாமல் திருப்பி செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நமக்கும் நாட்டுக்கும் நல்லது. ஊராட்சியில் இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் சமூக நலனில் அக்கறை கொண்ட ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் அனைவரும் இதுல கண்ணும் கருத்துமா இருந்து இந்த நிதியை முறையாக பயன்படுத்துகிறார்களா என்பதை கண்காணிக்கிற பொழுது நிச்சயமாக அனைவரும் பயன்பெற முடியும். எனவே நீங்கள் இதில் தனி கவனம் செலுத்தி நம்ம ஊராட்சிக்கு எவ்வளவு நிதி வந்திருக்கு, எந்தெந்த குழுவில் இருக்கிற எந்த உறுப்பினர் அதை பயன்படுத்துறாங்க, அவங்க திருப்பி கட்டுறாங்களாங்கிறத நீங்களும் பார்த்து அவங்கள வழி நடத்தணும், ஊக்குவிக்கணும். இது நமது சமுதாய கடமை. இந்த சமுதாய முதலீட்டு நிதியை நீங்கள் முறையாக பயன்படுத்துகிற பொழுது நாடும் வளரும், நிச்சயமாக வீடும் வளரும். இதுதான் என்னுடைய நோக்கம். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவா. நன்றி, வணக்கம். சமுதாய முதலீட்டு நிதி தொடர்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ அல்லது மெசேஜ் மூலமாகவோ நீங்க சொன்னீங்கன்னா, எழுதி அனுப்புனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான பதில் வந்து கொடுக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.